Welcome to தினவரு தகவல் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்முடைய சேனல் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இன்டர்வியூகளில் கேட்கப்படும் எடக்கு மடக்கான முப்பது கேள்விகளுக்கு எப்படி பதிலளிக்க வேண்டும், இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல், ஜாப் நியூஸ், கவர்மெண்ட் ஸ்கீம் இதெல்லாம் நீங்கள் அப்டேட்டாக தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட அந்த பெல் சிம்லையும் சேர்த்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் வீடியோ அப்லோட் பண்ணால் அந்த வீடியோ உங்களால் இமீடியட்டாக பார்க்க முடியும். இன்டர்வியூவில் உங்கள் முன்னாடி உட்கார போகிறவங்க என்ன கேட்க போகிறாங்கன்னு தெரிஞ்சால் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக அவங்க மனசை நம்மளால் படிக்க முடியாது. ஆனால் மறுபடியும் மறுபடியும் கேட்கப்படுற முப்பத்தோரு கேள்விகள் எங்ககிட்ட இருக்குது. அதை உங்ககிட்ட தான் பகிர்ந்துக்க போகிறேன். மேலும் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இந்த கேள்விகளுக்கு இப்படி தான் பதில் இருக்கணும்னு முடிவு பண்ணிவிட்டு இன்டர்வியூக்கு போகாதீங்க. அங்கே உங்கள் பதில்களுக்கு எந்த விதமான எதிர்வினைகள் இருக்கும் என்பதை பார்த்துட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பதில் சொல்ல ஆரம்பிங்க. முதல் கேள்வி, tell me about yourself. ரொம்ப ரொம்ப சுலபமான கேள்வி. அதனாலேயே இதுக்கு பதில் பல பேர் யோசிக்கிறது இல்லை. ஆனால் இந்த பதிலையே உங்கள் மேலே ஒரு எண்ணம் உருவாக வாய்ப்பு இருக்குது. இந்த கேள்விக்கு பதிலாக உங்கள் வரலாறு கொடுக்காதீங்க. அதுக்கு பதிலாக சில வார்த்தைகளில் இந்த வேலைக்கு நான் எப்படி சரியாக இருப்பேங்கிற மாதிரி அவங்களுக்கு புரிய வைங்க. ஆரம்பத்தில் நீங்கள் முந்தைய வேலையில் செஞ்ச சில சாதனைகளை பற்றி சொல்லிட்டு இப்போ இந்த வேலைக்கு தேவையான தகுதிகள் எப்படி உங்ககிட்ட இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இரண்டாவது கேள்வி, எப்படி இந்த வேலையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது? உங்களையும் உங்களுக்கு இந்த வேலை மேலே இருக்கிற அக்கறையையும் அந்த ஆசையையும் நிரூபிக்க இன்னொரு சாதாரணமான ரூபத்தில் இருக்கிற அருமையான கேள்வி. இந்த நிறுவனத்தில் இருக்கிற ஒருத்தர் உங்களுக்கு இந்த வேலையை பற்றி சொல்லியிருந்தால் அவங்க பேரை சொல்லி எதனால் இந்த வாய்ப்பு உங்களுக்கு அவசியம்னு ஒரு நூல் விட்டு வைக்கலாம். இல்லை ஏதாவது நிகழ்ச்சி மூலமாகவோ இல்லை பத்திரிகை கட்டுரை மூலமாகவோ தெரிஞ்சுக்கிட்டு இருந்தால் எப்படிலாம் வாய்ப்புகளை நீங்கள் தேடி பிடிக்கிறீங்கன்னு எடுத்து சொல்ல பயன்படுத்தலாம். இல்லை விளம்பரம் மூலம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வேலையில் உங்களுக்கு எந்த விஷயம் பிடித்ததுன்னு புரிய வைங்க. மூன்றாவது, இந்த நிறுவனத்தை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா எல்லாருமே அந்த நிறுவனத்தை பற்றி இருக்கக்கூடிய வலைத்தளத்தில் என்ன இருக்கோ அதை தான் சொல்லுவாங்க. ஆனால் நிறுவனம் வந்து எதிர்பார்க்குறது அது இல்லை. உங்களுக்கு அந்த விஷயங்களை மேலே ஆர்வம் இருக்கான்னு தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பாக தான் இதை பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி கேள்வி உங்ககிட்ட கேட்கும்போது, உதாரணமாக நீங்கள் போகக்கூடிய நிறுவனம் வந்து ஏதாவது ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணுறக்கூடிய கம்பெனியாக இருந்தாங்கன்னா அவங்க என்ன ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்களோ அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஆர்வமாக இருக்கும். இதை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு எனக்குள்ளே ஒரு ஆர்வமாக சின்ன வயசுலேயே எனக்கு இருக்குது சார். ஸோ அதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த கம்பெனியில் நான் ஜாயின் பண்ண விரும்புகிறேன் அப்படிங்கிறதும், அவங்க நிறுவனத்தை தயாரிக்கிற பொருளில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கிற மாதிரி சின்ன வயசுலேயே இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு சின்ன வயசுலேயே ஆர்வம் இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு பதிலை சொல்லணும். அதுவும் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லணும். அது போக இந்த கம்பெனியோட நிறுவனத்தில் வலைத்தளத்தில் இருக்கக்கூடிய சில சில விஷயங்களை மட்டும் சொல்லுங்கள். ஆனால் அவங்க முக்கியமாக எதிர்பார்க்குறது இவங்க எந்த கோலை நோக்கி போகிறாங்களோ அதுக்கு இவங்க ஒர்க்கர்ஸ் வந்து எம்ப்ளாயி வந்து சூட்டபுளாக இருக்கவங்க தான் முதல்ல பார்ப்பாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரியான கேள்விகளுக்கு அவங்க வெப்சைட்டில் இருக்கிற விஷயத்த நீங்கள் வந்து ஷேர் பண்ணாதீங்க. நான்காவது, உங்களுக்கு எதுக்கு இந்த வேலையை தரணும்? அதாவது வேலை மேலே பெரிய மரியாதையும் பெரிய நம்பிக்கையும் பெரிய ஆசையும் இருக்கிற ஒருத்தருக்கு வேலை தரணும்னு நிறுவனங்களை கேட்குற கேள்வி இது.
அந்த வேலை உங்கள் கையில் இருந்தால் அதுக்கு நீங்கள் எப்படி வலு சேர்ப்பீங்கன்னு யோசித்து பதில் சொல்லுங்கள். இந்த நிறுவனத்தில் வேலை செய்ய ஏன் பிரியப்படுறீங்கன்னு சொல்லுங்கள். எந்த விதத்திலையும் உங்கள் குடும்ப சூழ்நிலையை சொல்லி சிம்பத்தி உருவாக்கி வேலை வாங்க முயற்சிக்க வேண்டாம். இது உங்களுக்கு எதிராக தான் முடியும். ஐந்து, நாங்கள் ஏன் உனக்கு இந்த வேலையை தரணும்? முதல்ல பார்க்குறப்போ இந்த கேள்விக்கு உங்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி தெரியும். ஆனால் கேட்டுட்டா உங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். ஏன்னா உங்களை பற்றி நீங்கள் எடுத்து சொல்ல இது சரியான வாய்ப்பு. உங்கள் பதில் எப்படி இருக்கணும்னா, வேலையை மட்டும் இல்லாமல் எதிர்பார்ப்பை விடவும் அதிகமாக உழைப்பை நீங்கள் தர முடியும்னு புரிய வைங்க. அங்கே இருக்கிற சூழலில் நீங்கள் சரியான பொருந்துவீங்கன்னு புரிய வைங்க. ஆறு, உங்களுக்கு தொழில் ரீதியான பலம் என்ன, அதாவது உங்களுடைய ஸ்கில்ஸ் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இந்த கேள்விக்கு நீங்கள் உண்மையான தகுதிகளை மட்டும்தான் சொல்லுங்கள். ஏன்னா கேட்குறவங்க என்ன கேட்க விரும்புகிறாங்கன்னு அதுக்கேற்ற மாதிரி பதில் சொன்னீங்கன்னா சில சமயம் அதுலேருந்து ஏதேனும் சந்தேகங்கள் அவங்களுக்கு கேட்டாங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் போகும். அதனால் எந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற தகுதிகளை மட்டும் சொல்லுங்கள். முடிஞ்சால் அந்த தகுதிகள் எப்படி நீங்கள் உங்கள் முன் முன்னாடி செஞ்ச வேலையில் வந்து உபயோகித்தீங்க, அதாவது பயன்படுத்துறீங்கிறதையும் எடுத்து சொல்லுங்கள். ஏழு, உங்களுடைய பலவீனம் என்ன? உங்கள் பலவீனம் அவங்களுக்கு தேவையில்லை. ஆனால் அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? நீங்கள் நேர்மையாக அதை பற்றி சொல்கிறீங்களா? எப்படி அந்த பலவீனத்தை நீங்கள் அணுகுறீங்க? இதுதான் அவங்களுக்கு தேவை. உங்ககிட்ட இருக்கிற எல்லா பலவீனத்தையும் அவங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதே சமயத்தில் எனக்கு எந்த விதமான நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் கிடையாது, நான் எப்பவுமே பெர்ஃபெக்டானவன்னு சொல்லவும் கூடாது. எந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் சிரமப்படுவீங்கன்னு அதை யோசித்து அதை எப்படி சரிகட்ட நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னு எடுத்து சொல்லுங்கள். உதாரணமாக உங்களுக்கு மேடையில் பேசுறது, அதாவது மற்றவங்க முன்னாடி குரூப்பாக இருக்கும்போது தனியாக மேடையிலேருந்து பேசுறது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் இப்போல்லாம் அந்த மாதிரியான வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கும் போது அந்த சிரமத்தை நான் சரி கட்ட நான் முயற்சி பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் உங்களை பாசிட்டிவாக சொல்லுங்கள். எட்டு, தொழில் ரீதியான உங்கள் சாதனைகள் என்ன? இந்த கேள்விக்கு நீங்கள் கொடுக்குற பதிலுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாங்கி தர சக்தி உண்டு. இந்த கேள்விக்கு நீங்கள் கெத்தாக பதில் சொல்லலாம். சாதனை சொல்கிற விதமும் இருக்குது. நீங்கள் சந்தித்த சூழல் என்ன, அது எப்படி உங்களை சிரமப்படுத்துச்சு, அதை சமாளிக்க என்ன நீங்கள் செஞ்சீங்க, அதை மற்றவங்க செஞ்சதில் இருந்து எப்படி நீங்கள் வித்தியாசமாக இருந்தீங்க, கடைசியாக உங்கள் சாதனை அதில் என்ன, நிறுவனத்துக்கு அது மூலமாக என்ன லாபம் கிடைச்சிது, இதை ஒரு மசாலா கலந்த தமிழ் படம் மாதிரி கதை மாதிரி நீங்கள் சொல்லணும். ஒன்பது, வேலை செய்கிற இடத்துல நீங்கள் சந்தித்த சிக்கல் என்ன, எப்படி சமாளிச்சிங்க, இந்த மாதிரியான கேள்வி கேட்கலாம். இந்த கேள்வி மூலமாக எப்படி ஒரு சிக்கலை நீங்கள் எதிர்கொள்ள போகிறீங்கன்னு தெரிஞ்சிக்க விரும்புகிறாங்க. ஏன்னா நேர்காணலில் ரொம்ப நல்ல போ போயிட்டு வேலை செய்யும்போது விஸ்வரூபம் எடுக்கிறதும் உண்டு. அதனால் முன்னாடியே இந்த கேள்விக்கு உங்கள் பதிலை வச்சு எதை நீங்கள் சிக்கல்னு நினைக்கிறீங்களோ உண்மையிலேயே அது சிக்கலாக இல்லையா, சிக்கலாக இருந்தால் அதை எப்படி நீங்கள் சமாளிச்சிங்க, எல்லாமே இந்த கேள்விக்கான உங்கள் பதிலில் இருந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் மறுபடியும் நீங்கள் மசாலா தமிழ் பட ரூட்டில் போக வேண்டியது தான். என்ன சிக்கல், எப்படி சமாளித்தேன், கடைசியில் கட்டப்பாவாக வந்தேனா இல்லை பாகுபலியாக நின்னேனா, அதில் உங்கள் கதையும் திரைக்கதை வசனம் எல்லாத்தையும் சேர்த்து சும்மா ஆட் பண்ணி தூள் கலப்புங்க.
பத்து, அடுத்த ஐந்து வருடங்களில் உங்களை நீங்கள் எங்கே வச்சுக்க பார்ப்பீங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த கேள்விக்கு உங்ககிட்ட அவங்க எதிர்பார்க்குற பதில் உண்மையாக உங்கள் எதிர்கால திட்டம் என்னவாக இருக்கும்னு தெரிஞ்சுக்க, அதோட கொஞ்சம் நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி உங்கள் திட்டங்கள் இருக்கான்னு சோதிப்பாங்க. இந்த வேலையில இருந்து எப்படி உங்கள் எதிர்காலம் அமையும்னு தெரிஞ்சுக்க நீங்கள் சொல்லலாம். தெரியலைன்னா உண்மையை சொல்லிடுறது நல்லது. அதே இந்த வேலையில இருந்து என்ன கற்றுக்கிட்டு அதை எதிர்காலத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரியான ஒரு பதிலையும் சொன்னால் கூட நல்லது தான். பதினொன்று, உங்கள் கனவு வேலை என்ன? உங்கள் கனவு நீங்கள் சேரப்போகிற வேலைக்கு ஒத்து போனால் அந்த கேள்விக்கு உண்மையான பதிலை சொல்கிறது நல்லது. இல்லைன்னா வேலைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பதிலை சொல்கிறது தான் நல்லது. நீங்கள் உங்கள் வேலைக்கு ஏற்றாத பதிலை ஒன்று உங்கள் கனவுன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. பன்னிரெண்டு, மற்ற நிறுவனங்களோட நேர்காணலை கலந்துருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இந்த கேள்விக்கான காரணம் இந்த துறையில் நீங்கள் எந்த அளவுக்கு முனைப்பாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், போட்டியாளர்கள் எந்த அளவுக்கு உங்களை எடுத்துக்க பிரியப்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. இந்த பதில்கள் தெரிஞ்சுக்க அதனால் யாரோட நிறுவனத்துக்கும் போகலைன்னு சொல்கிறத விட நம்புறதுக்கு விதமாக சில நிறுவனங்களை பேரை சொல்லி அங்கே இருக்கிற வாய்ப்பை சொல்லி அதுக்கு முயற்சி செஞ்சேன், அவங்களும் நேர்காணலுக்கு கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. இது சம்பளம் பேச கொஞ்சம் உதவும். அதே சமயம் நீங்கள் சொல்கிற விஷயம் பொய்யாக இருந்தாலும் கூட அதில் கொஞ்சம் உண்மையும் கலந்துருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. பதிமூணு, இப்போ பார்க்குற வேலையை ஏன் விடுறீங்க? இதுக்கு பதில் சொல்கிறது கொஞ்சம் சிரமம், ஆனால் கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த கேள்விக்கு உங்கள் பதில் நேர்மையாக இருக்க வேண்டும். வேலை செஞ்ச நிறுவனத்தை பற்றி வேலை செய்ய போகிற நிறுவனத்துக்கிட்ட தப்பாக சொல்கிறது எந்த உபயோகமும் இல்லை. பாசிட்டிவாக சொல்லும்போது உங்கள் மேலே நல்ல எண்ணம் வர வாய்ப்புகள் அதிகம். முடிஞ்ச வரைக்கும் அந்த நிறுவனத்தில் என்னோட வளர்ச்சிக்கு வாய்ப்புகள் இல்லை, அதனால் இங்கே வரேன்னு சொல்கிறது சரியாக இருக்கும். நேரத்துக்கு தக்க அதை மாற்றிக்கணும். ஆனால் அவங்க உங்களை வேலையில இருந்து நீக்கினா அதை உண்மையை சொல்லி ஒத்துக்கொள்ளணும். இதால் உங்கள் மேலே எந்த தவறான எண்ணமும் வராது. பதினான்கு, ஏன் உங்களை வேலையிலேருந்து தூக்கிட்டாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நீங்கள் வந்து வேலையிலேருந்து தூக்கிட்டாங்க நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்து ஏன் அப்படிங்கிற கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரியான கேள்விக்கு நீங்கள் வந்து எப்போவுமே உண்மையை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சில சமயங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய பொய் வந்து உண்மையை தழுவுன மாதிரி இருக்கணும். உதாரணமாக நீங்கள் பழைய கம்பெனியில் வேலை செய்யும்போது என்னுடைய ஸ்கில்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் என்னுடைய டேலண்ட்டை என்னால் ப்ரூவ் பண்ண முடியாமல் போச்சு. எப்போ அந்த வேலையில் போச்சோ அதுக்கப்புறம் இந்த ஸ்கில்ஸ் நான் டெவலப் பண்ணதுக்கு தனியாக கோச்சிங்லாம் போயிட்டு இப்போ நான் டெவலப் ஆகிட்டேன். இப்போ இப்போ அந்த கம்பெனியில் எனக்கு வேலை கொடுத்தா கூட என்னுடைய டேலண்ட்டை ப்ரூவ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள வந்து நம்பகத்தன்மையான ஒரு பதிலை சொல்லுங்கள். பதினைந்து, இந்த வேலையில் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்பாங்க. இந்த வேலையில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் கிடைக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நல்லது. ஏன்னா என்ன வேலைன்னு தெரியாமல் இன்டர்வியூ போன கதை ஆகிடக்கூடாது. பதினாறு, எந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து வேலை பார்க்குறது உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. நான் இது வரைக்கும் இருந்த சூழ்நிலை இப்படி, ஆனால் உங்கள் நிறுவனத்தோட சூழ்நிலை எனக்கு சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லணும். இல்லை சில மாற்றங்களும் கேட்கலாம். அது அவங்கள எந்த விதத்துலையும் வந்து கோவப்படுத்தாத மாதிரியான மாற்றங்களை நீங்கள் கேட்கலாம். முடிந்தவரை நீங்கள் கேட்காம அவாய்ட் பண்ணுறது நல்லது.
பதினேழு, எப்படி உங்கள் நிர்வாகத்தன்மை இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. நல்ல மேலாளர்கள் எப்போதுமே உறுதியாகவும் அதே சமயம் கொஞ்சம் வளைஞ்சு போகிற தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. அதை தான் உங்கள் பதிலையும் எதிர்பார்ப்பாங்க. உங்களோட அனுபவத்தில் இருந்து சில விஷயங்களை நீங்கள் சொல்லலாம். என்னோட அணியில் வெறும் ஐந்து பேர் தான் இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பதினைந்து பேராக ஆக்கினேன். என்னோட திறமையை பார்த்து என்னோட குரூப்பில் அதிகமான எம்ப்ளாயிஸை சேர்த்தாங்க. வேலையை செய்ய மாட்டேன்னு பேர் எடுத்த தொழிலாளிகளை கூட நல்ல எம்ப்ளாயின்னு பேர் வைக்க வாங்கி கொடுக்குற மாதிரியான அவங்களுக்கு நான் வந்து கைட் பண்ணி ட்ரெயின் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்கள் வந்து சொல்கிற மாதிரியும் மற்றவங்களுக்கு நீங்கள் வளைஞ்சு போகிற மாதிரியான தன்மை கொண்டவங்க மாதிரி அவங்களுக்கு புரிய வைக்கணும். பதினெட்டு, ஒரு சிறந்த தலைவனாக எப்போ நீங்கள் இருந்தீங்க? இந்த கேள்விக்கு முன்னாடியே பதில் சொல்லிட்டோமேனு யோசிக்கக்கூடாது. ஏன்னா அது நிர்வாக திறமை, இது வழி நடத்த போகிற திறமை. நீங்களாவே ஒரு திட்டத்துக்கு அடித்தளம் போட்டு அது எங்கெங்கே ஒப்புதல் வாங்கி சரியாக வழி நடத்தி கடைசியில் முடித்து நிறுவனத்துக்கு இத்தனை லாபம் சம்பாதிச்சு கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரியான பதிலை தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. பேசாமல் விஐபி தனுஷ் அவரை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த பதிலுக்கு நீங்கள் விடை சொல்லுங்கள். பத்தொம்போது, எந்த நேரத்தில் நிர்வாகத்தோட முடிவுக்கு நீங்கள் எதிராக இருந்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக மேலதிகாரி சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் நாம் தலையாட்ட மாட்டோம். கண்டிப்பாக சில நேரங்களில் உரசல் இருக்கத்தான் செய்யும். அப்படி எந்த நேரத்தில் உங்கள் கருத்தை நீங்கள் எப்படி தெரிவிச்சிங்க, அதனால் அந்த இடத்துல மாற்றம் வந்துச்சா, அது அவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கும். அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரியான திரைக்கதையை அமைங்க. சில நேரத்தில் நீங்கள் சில இடத்துல தவறாக கூட முடிவு எடுத்திருக்கலாம். அந்த மாதிரியான சூழலை சொல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இருபத்தி ஒன்று, ஏன் சில காலம் வேலை செய்யாமல் இருந்தீங்க? சில காலம் வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னு உண்மையை சொல்லலாம். ஆனால் அதே நேரத்துலையும் உங்களை எப்படி நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க, முயற்சி பண்ணீங்கன்னு சொல்லலாம். உதாரணமாக ஏதாவது ஒரு மொழியை கற்றுக்கிட்டேன், சமைக்க கற்றுக்கிட்டேன், புதிய ஸ்கில்ஸை நான் டெவலப் பண்ணிக்கிட்டேன், இப்படி சொல்லலாம். இதுதான் சரியாக இருக்கும். இது உங்களுடைய ஸ்கில்ஸுக்கு கூடுதலான தகுதியும் கொடுக்கும். இருபத்தி ரெண்டு, ஏன் நீங்கள் துறைகளை மாற்றுறீங்கன்னு சொல்ல முடியுமான்னு கேட்பாங்க. இது சில பேர் பதில் சொல்ல முடியாமல் திணறுவாங்க. ஆனால் என்ன காரணத்தினால் நீங்கள் துறையை மாற்ற விரும்புறீங்கன்னு சொல்லலாம். அந்த சமயத்தில் முன்னாடி வேலை செஞ்ச துறை அனுபவம் எப்படி உங்களுக்கு இந்த துறையில் கை கொடுக்கும்னு எடுத்து சொல்லலாம். ஏன்னா சில நேரங்களில் முன் அனுபவம் இல்லாதவர்கள் வேலைக்கு எடுக்க நிறுவனங்கள் விரும்புவாங்க. ஏன்னா இது அவங்களுக்கு புது வழி பிறக்கும்னு எதிர்பார்ப்பாங்க. இருபத்தி மூணு, உங்களுக்கு சங்கடமாக இருக்கிற சூழ்நிலைகளை எப்படி சமாளிப்பேன்னு கேட்பாங்க. எதையும் தாங்கும் இதயம் இருக்கான்னு பார்க்குற கேள்வி இது. வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரனாக மாறிடுவேன், எந்த விஷயமும் என்னை தடுக்காது, வேலையை கச்சிதமாக முடிப்பேன்னு நம்பிக்கை தரக்கூடிய பதில் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் முன்னாடி இருந்த வேலையில் நீங்கள் சாதித்த சிக்கல்களை கூட எடுத்துக்காட்டி இதுக்கு பதில் சொல்லலாம். இருபத்தி நான்கு, முதல் முப்பது அறுபது தொண்ணூறு நாட்கள் எப்படி இருக்கும் இந்த வேலையில நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. எங்கே இருந்து துவங்கணும், அதுக்கு உங்களுக்கு என்னென்ன தேவைப்படும், வேறு என்ன விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கணும், உடனடியாக உங்களால் உதவ முடிகிற விஷயங்கள் என்ன, இந்த மாதிரி நீங்கள் தயாராக இருந்த வேலை மேல் உங்களுக்கு அக்கறை இருக்குது, அதாவது ஆசையும் இருக்குங்கிறத அது காட்டும். உதாரணத்துக்கு உங்கள் நிறுவனத்தோட விளம்பரங்கள் எங்கெங்கே இருக்குது, அதனால் நமக்கு கிடைக்கிற பலன் அதுக்கு செலவு செய்கிற காசுக்கு தகுந்ததாக இருக்கா, இப்படி யோசித்து அதுக்கு ஏற்ற மாதிரியான பதில் தெரிஞ்சால் சரியாக இருக்கும்.
இருபத்தைந்து, சம்பளம் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்பாங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நீங்கள் விண்ணப்பிக்கிற நிலைக்கு என்ன சம்பளம் கொடுப்பாங்க, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, உங்களுடைய ஸ்கில்ஸ் என்ன, அது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லாமல், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற நிலைமையில இருக்கீங்கிறத சொல்லாமல் புரிய வைக்கணும். அதே சமயம் முன்ன பின்ன இருந்தாலும் அதை பற்றி பேச தயாராக இருக்கேன்னு சொல்லாமல் சொல்லணும். இருபத்தி ஆறு, வேலையை தவிர்த்து என்ன செய்ய விரும்புறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரியான சில கேள்விகள் உங்களை எடை போட பார்க்கவும் நிறுவனத்தோட சூழலோடு நீங்கள் ஒத்து போறீங்களான்னு தெரிஞ்சுக்கவும் கேட்கப்படும். இந்த மாதிரியான நேர்காணலில் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, பொழுதுபோக்கோ, என்ன செய்வீங்களோ அதை சொல்லலாம். ஆனால் எவ்வளவு தூரம் அதை சமாளிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் சமாளிக்கிறது நல்லது. இருபத்தி ஏழு, மிருகமாக இருந்தால் என்ன மிருகமாக இருப்பீங்கன்னு கேட்பாங்க. இந்த மாதிரியான எடக்கு மடக்கான கேள்வி எதுக்குன்னா, உங்களால் திடீர்னு ஒரு சூழ்நிலை உங்களால் சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி எடக்கு மடக்கான ஒரு கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அதுக்கு சரியான பதிலாக தவறான பதில் நீங்கள் கொடுக்குறீங்களான்னு அவசியம் இல்லை. ஆனால் சில சமயங்களில் உங்களால் பதில் கொடுக்க முடிஞ்சுதுன்னா, உதாரணமாக அவங்க என்ன மிருகம்னு கேட்டாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மிருகத்தை உங்களால் சொல்ல முடிஞ்சால் அந்த பதில் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கேட்ட உடனே பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாதுங்க. கொஞ்சம் யோசித்து நிதானமே சரியான பதிலை சொல்ல முடியும். இருபத்தெட்டு, உங்ககிட்ட ஏதாவது திடீர்னு கணக்கு சம்மந்தமான ஏதாவது ஒரு கேள்வி கேட்பாங்க. இதில் வந்து எவ்வளோ இருக்கும், அதில் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற ஏதாவது கணக்கு சம்மந்தமான ஏதாவது கேள்வியை திடீர்னு கேட்டாங்கன்னா உடனே அதுக்கு எனக்கு பதில் தெரியல அப்படின்னு சொல்லாதீங்க. அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுற மாதிரி சில பாலாவையாக காட்டுங்க. நீங்கள் ரொம்ப ஃபார்முலா பண்ணுற மாதிரி, முயற்சி பண்ணுற மாதிரி, கேல்குலேஷன் பண்ணுற மாதிரிலாம் முடிஞ்ச அளவுக்கு பேனா கேளுங்க, பேப்பர் கேளுங்க. ஏதோ நீங்கள் முயற்சி பண்ண போகிறீங்க, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ண போகிறீங்க அப்படிங்கிற ஒரு சீனாவது போடுங்க. அது அவங்களுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். இருபத்தி ஒம்பது, குழந்தைகள் எப்போ உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாங்க அப்படின்னு கேட்பாங்க. உங்கள் குடும்பத்தை பற்றியோ, உங்கள் வயது, பாலினம், உங்கள் இனம், மதம் இதெல்லாம் கேட்குறது தவறு. இருந்தாலும் இந்தியாவில் இதை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. முக்கியமாக வேலையை சேர்ந்த உடனே கர்ப்பமாகிட்டு நீங்கள் விடுமுறையில் போகக்கூடாதுன்னு ஒப்பந்தம் போடுற நிறுவனங்களும் இருக்காங்க. அதனால் இதுக்கு உங்கள் வயதுக்கு ஏற்ற மாதிரி அல்லது அடுத்த ஒரு வருஷத்துக்கு இல்லை அதுக்கு வேறு ஏதாவது பதிலை சொல்லி நீங்கள் சமாளிக்கலாம். முப்பது, எங்ககிட்ட கேட்குற கேள்வி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க மட்டும் இல்லை, நீங்களும் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சேர வேண்டிய நிலையை பற்றி, நிறுவனத்தை பற்றி, அதில் உங்கள் துறையை பற்றி இப்படி கேள்விகள் கேட்கலாம். உங்கள் நிறுவனத்தில் வேலை செய்கிறதுல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன, வளர்ச்சிக்கு இந்த வாய்ப்புகள் எப்படி, இந்த மாதிரியான கேள்விகள் கொஞ்சம் சூதனமாக உங்களுக்கு காப்பாற்றும். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு சம்பந்தமான விஷயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வேணும் அப்படின்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த டிப்ஸில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். முடிந்தால் இந்த வீடியோவை வேலைக்கு போகக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஷேர் பண்ணுங்கள்.